வணக்கம், நான் Doctor Rajkumar, குழந்தைகள் தொற்று நோய் நிபுணர். சமீப காலங்களில் கொரோனா வைரஸ் அதிகமாக பரவுறதை நம்ம பார்க்குறோம். நான் அந்த வைரஸோட தன்மை பரவல் அதிகமாக இருந்தாலும் பெரும்பாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் வரதில்லை. ஆரம்ப கட்டத்தில் இது ஓமைக்ரான் வேரியண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த வகை வைரஸால் வந்துச்சு. அதில் பர்டிகுலராக JN.1 வைரஸால் அதிகமாக இந்த பரவல் இருந்துச்சு. பட் சமீப காலங்களில் அந்த வைரஸோட தன்மை மாறி இப்போ மற்ற வகை வைரஸை நம்ம பார்க்குறோம். N181, LP81 and LF7 இந்த மாதிரி சில வகைகள் இந்த கண்டிப்பாக பார்க்குறோம். என்னதான் இந்த பேரெல்லாம் மாற்றி சொன்னாலும் பெரும்பாலும் கொரோனா வைரஸர் சாதா சளி இருமல், சாதா தொண்டை வலி, வாந்தி பேதி அந்த மாதிரி தான் வந்து போகுது. பெரும்பாலான மக்களுக்கு அது சாதா நோயாக வந்து தானாகவே சரியாகுது. இதனால் பெருசாக உயிருக்கு ஆபத்து, மூச்சு திணறல் அந்த மாதிரி காரணங்கள் இப்போல்லாம் வர்றது கிடையாது. ஸோ பெரியவங்களுக்கு, ஆல்ரெடி பிரச்சனை இருக்கவங்களுக்கு, கிட்னி நோய், ஈரல் தொந்தரவு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அதனால் பாதிப்பு வருது. அதனால் உயிருக்கு பார்த்தா ஆபத்தாகி இறக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் அதுவும் பார்த்தா முன்னாடிக்கு அளவுக்கு இல்லாமல் ரொம்ப அளவுகள் கம்மியாக தான் இருக்குது. பெரும்பாலானவங்கள் அந்த வகையிலேருந்து வெளியே வர தான் செய்கிறாங்க. ஸோ வைத்தியம்னு பார்த்தா இதுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. வெறும் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். அதாவது தேவைக்கேற்ப வைத்தியம் சொல்லுவோம். ஜுரம்னா ஜுரத்துக்கு மருந்து, சளினா சளிக்கு மருந்து, வாந்தினா வாந்திக்கு மருந்து, இந்த மாதிரி கொடுத்து பார்ப்போம். பெரும்பாலானவர்கள் 2லேருந்து 3 நாள் அவங்களுக்கு தானாக சரியாயிடும். ஸோ ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.